முஸ்லிம்களுக்கு மத்தியிலே வந்திருக்கின்ற ஒரு சலசலப்பு என்ன? அபாயா சம்பந்தமாக என்ன சலசலப்பு வந்திருக்கிறது? ஒரு சாரார் சொல்கிறார்கள் முகத்தை மூடுவது கட்டாயம். இன்னொரு சாரார் சொல்கிறார்கள் முகத்தை மூடினால் அது ஹராம், அது நரகத்தில் தண்டனையை கொண்டு வந்து சேர்க்கும். நடுவிலே ஒரு சாரார் சொல்கிறார்கள் விரும்பினா மூடலாம், விரும்பினால் திறக்கலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, இந்த சொற்பொழிவு நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் விளங்கிக் கொள்ள வேண்டும், எங்களுடைய பெண்மணிகளை சுவனத்துக்கு அழைத்து செல்லுகின்ற ஒரு ஆடையை பற்றி நானும் நீங்களும் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அபாயா சம்பந்தமாக வருகின்ற அல் Quran இல் இருக்கின்ற மூன்று வசனங்கள் உங்களுக்கு முன்னால் நான் வைக்கின்றேன், தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அதிலே ஒரு வசனம் முன்னால் வைக்கப்பட்டது. என்ன வசனம் அது? யா அய்யுஹன் நபி, நபியே, குல்லி அஸ்வாஜிக்க, உங்களுடைய மனைவிமார்களுக்கும், வபனாத்திக்க, உங்களுடைய பெண் பிள்ளைகளுக்கும், வனிசாயில் மூமினீன், மூமினான பெண்மணிகளுக்கும் சொல்லுங்கள், ஐயுதுனீன அலைஹின்ன மின் ஜில்பாபிஹின்ன ஜலாபிபிஹின்ன, அவர்களுடைய ஜில்பாபுகளை அவர்களுக்கு மேலால் தொங்க விடட்டும். இவ்வளவுதான் அந்த வசனத்துல வந்திருக்கிறது. சூரத்துல் அஹ்ஸாபுடைய 59வது வசனம். இந்த வசனத்தில் என்ன வரல? எவ்வளவு மூடோனும், எது வெளியே விளங்கோனும், எதுவும் வரல. இவ்வளவுதான் வந்திருக்கு. என்ன? மூமினான பெண்களுக்கு, நபிய உங்களோட பெண்மணிகளுக்கு, உங்களோட மனைவிமாருக்கு சொல்லுங்கள், அவர்களுடைய ஜில்பாபுகளை அவர்கள் மீது போட்டுக் கொள்ளட்டும். ஜில்பாப் என்று சொன்னா என்ன? ஜில்பாப் என்று சொன்னா, இன்றைக்கு islam வந்து 1400 வருடங்களுக்கு பின்னால நாங்க இருக்கிறோம். எங்களுக்கு முன்னால 14 நூற்றாண்டிலே Quran சுன்னாவுடைய உலமாக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபவுத் தாபியீன்கள் இந்த ஜில்பாபுக்கு சொன்ன விளக்கம் என்ன என்று பார்த்தால், ஜில்பாபு என்பது ஹுவர் ரிதாஉ ஃபௌகல் ஹிமாரி. ஜில்பாபுன்றது என்ன தெரியுமா? இந்த பெண்கள் தலைக்கு மேல ஒரு ஃபர்தா போடுவாங்க பாருங்க, ஃபர்தா. அந்த ஃபர்தாவுக்கு மேலால முழு உடம்பையும் மறைக்க தொங்க போடுற அந்த புடவைக்குத்தான் சொல்றது என்ன? ஜில்பாபுன்றது. இப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? பெண்மணிகளுக்கு சொல்லுங்கள், அவர்களுடைய தலை கவசத்துக்கு மேலால அவர்களுடைய ஜில்பாபை தொங்க விடட்டும். இவ்வளவுதான் வந்திருக்கு. இதுல எவ்வளவு மூடோனும் எவ்வளவு துறக்கணும்ன்றது வரல. இது ஒரு வசனம். அடுத்தது என்ன? அல்லாஹ் சொல்கிறான் சூரத்து நூர், வகுல்லில் மூமினாத்தி, நபியே நீங்கள் மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுல்ன மின் அபுசாரிஹின்ன, அவர்கள் அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், வயஹ்ஃபதுன ஃபுரூஜஹுன்ன, அவர்களுடைய மறைவிடங்களை அவர்கள் பாதுகாத்துக் கொள்ளட்டும், வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்களுடைய அலங்காரத்தை அவர்கள் வெளிப்படுத்த வேண்டாம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். வலா யுப்தீன ஜீனத்தஹுன்ன, அவர்களுடைய அலங்காரத்தை அவர்கள் வெளியாக்க வேண்டாம். இல்லாமா பஹர மின்ஹா, அவர்களுடைய அலங்காரத்திலிருந்து வெளிப்பட்டதை தவிர. இந்த வசனத்துல அல்லாஹ் ஒரு வரையறை போடுறான். என்ன வரையறை? முஸ்லிமான மூமினான பெண்கள் தன்னுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம், அவர்களுடைய அலங்காரத்திலிருந்து வெளிப்பட்டதை தவிர. அப்ப என்ன விளங்குது? பெண்மணிகளுடைய அலங்காரத்திலிருந்து ஏதோ ஒன்று வெளியாகலாம், திறந்து வைக்கலாம்ன்றது விளங்குது. ஆனா Quran ல என்ன அண்டு வரல. இது ரெண்டாவது. அடுத்ததெல்லாம் என்ன சொல்றான்? வலியத்ரிப்ன பிஹுமுரிஹின்ன அலா ஜுயூபிஹின்ன. ஹுமுர்ன்றது ஹிமார் என்று சொல்லுவாங்க. சில நேரம் எங்களுக்கு அபாயா கடைகள் இருக்கும் மாதிரியே ஹிமார் என்ற பேரு. ஹிமார் என்றா என்னன்னு சொன்னா ஹிதாஉர் ராசி. இது நாங்க சொல்ற விளக்கம் அல்ல. 1400 வருடங்களாக Quran சுன்னாவை பாதுகாத்த அந்த அறிஞர்கள், அரபு உலமாக்கள் சொன்னது. ஹிமார் என்பது என்ன தெரியுமா? ஹிதாஉர் ராசி, தலையை மூடுவதற்கு எதை பயன்படுத்துவார்களோ பெண்கள் அதுக்கு ஹிமார் என்று சொல்லுவாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? வல் யத்ரிபுன பிஹுமுரிஹின்ன, அந்த பெண்மணிகள் அவர்களுடைய ஹுமுருகளை அவர்கள் போட்டுக்கொள்ளட்டும். அலா ஜுயூபிஹின்ன, அவர்களுடைய நெஞ்சு பகுதியில், கழுத்து பகுதியில் போட்டுக்கொள்ளட்டும். இந்த ஜுயூப்ன்றது என்ன தெரியுமா? இந்த கவுன் ஒன்று தைக்கிற நேரம், ஒரு ஜுப்பா ஒன்று தைக்கிற நேரம் தலையை போடுறதுக்கு ஒரு ஓட்டை வைப்பாங்க பாருங்க. இந்த டி ஷர்ட்ல எல்லாம் வரும், பெண்கள்ட்ட அபாயால எல்லாம் வரும். அந்த தலையை போடுறதுக்கு ஒரு ஓட்டை வருமே, அந்த ஓட்டையால கழுத்து விளங்கும். அது கொஞ்சம் பெருசா இருந்தா நெஞ்சு விளங்கும், இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்தா மார்பகங்கள் விளங்கும். அந்த வெடிப்பு, அந்த ஓட்டத்துண்டுக்கு தான் சொல்றது ஜைபுண்டு. அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? நீங்கள் தலையை மூடுவதற்காக போடுகின்ற அந்த முந்தானைகளை உங்களுடைய நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளுங்கள். இவ்வளவுதான் Quran ல வந்திருக்கு. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இந்த வசனத்துக்கு விளக்கம் சொன்ன அறிஞர்கள் சொன்னார்கள், பிஹுமுரிஹின்ன அப்படின்னு சொன்னா என்ன? அன்றைய ஜாஹிலிய கால பெண்மணிகள் என்ன செய்வாங்களாம்? தலைக்கு போடுற முந்தானி இருக்கு பாருங்க, இந்து பெண்மணிகள் போடுவாங்க. எப்படி தலைக்கு போடுற முந்தானிய இப்படி தலையோட எடுத்து காதுக்கு பின்னால போட்டு முதுகுல தொங்க விடுவாங்க. இது சாதாரணமா இந்தியாவுக்கு போனா இந்து பெண்மணிகள்கிட்ட பார்க்கலாம் இத.
அல்லாஹ் என்ன தெரியுமா, அன்றைக்கு மக்கா முஷ்ரிக்குகள்ட்ட இதுதான் இருந்தது. அல்லாஹ் என்ன தெரியுமா சொன்னான்? அவர்கள் தலைக்கு போடுகின்ற அந்த முந்தானியை அப்படியே எடுத்து தன்னுடைய நெஞ்சின் மீது மார்பகத்தின் மீது போட்டுக் கொள்ளட்டும். இது நாங்க சொல்ற விளக்கம் அல்ல. நீங்க எந்த தஃப்சீரை புரட்டி பார்த்தாலும் சஹாபாக்கள், அவங்கள்ட்ட மார்க்கம் படித்த தாபியங்கள், அவங்கள்ட்ட மார்க்கம் படித்த தபா தாபியங்கள் இந்த அர்த்தத்தை தான் சொல்றாங்க. அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இதுதான் Quran ல வந்திருக்கிற வெளிப்படையான செய்திகள். இன்னொரு வசனம் இருக்குது, நான் பின்னால சொல்லுவேன், நீங்க என்ன செய்யுங்க அந்த நேரத்துக்கு அதை பதிவு செஞ்சுக்கங்க. இப்ப Quran ல நான் சொன்ன 3 வசனங்கள் என்ன சொல்லுதோ? ஒன்று சொல்லுதோ தன்னுடைய ஜில்பாபு முந்தானைக்கு மேலால போடுகிற அந்த இதை தொங்க போட்டுக் கொள்ளட்டும் என்று ஒன்று சொல்லுது. இன்னொன்று என்ன சொல்லுது? பெண்மணிகள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம், தன்னுடைய உடம்பிலிருந்து வெளிப்பட்டதை தவிர, அப்படி ஒன்று சொல்லுது. அடுத்தது என்ன சொல்லுதோ? தலைக்கு பெண்மணிகள் போடுகின்ற முந்தானைகளை தங்களுடைய நெஞ்சின் மீது போட்டுக் கொள்ளட்டும் என்று சொல்கிறது. இவ்வளவுதான் வந்திருக்கு. இதுல இந்த Quran வசனங்களை படிக்கின்ற அந்த அறிஞர்கள் சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க? இந்த ஒரு Quran வசனம் வருது என்ன? பெண்மணிகள் தங்களுடைய அலங்காரத்தை மறைக்கட்டும், வெளிப்படுத்த வேண்டாம், தானாக வெளிப்பட்டதை தவிர. இது என்னன்றதுல கருத்து வேற்றுமை வருது. இது என்னன்றதுல கருத்து வேற்றுமை வருது. இதற்கு Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, யாரு யார் இவங்க? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு தான் துஆ கேட்டாங்க, யா அல்லாஹ் இவர்களுக்கு Quran இல் நல்ல விளக்கத்தை கொடுத்து விடுன்னு துஆ கேட்டாங்க. இஸ்லாமிய வரலாற்றில Quran உக்குரிய முஃபஸ்ஸிரீன்கள் விளக்கம் சொன்னவர்களின் தலைவர் என்றால் Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களைத்தான் சொல்லுவாங்க. அந்த Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு இல்லா மா பஹர மின்ஹா, அந்த பெண்மணிகளுடைய அலங்காரத்திலிருந்து வெளிப்பட்ட பகுதியை தவிரன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த பகுதிக்கு என்ன விளக்கம் சொன்னாங்க தெரியுமா? அல் கஃபானி வல் வஜ்ஹூன்னு சொன்னாங்க. பெண்களுடைய முகமும் மணிக்கட்டு வரையில் இருக்கின்ற கையும் உண்டு சொன்னாங்க. யாரு? Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. முகமும் மணிக்கட்டு வரையில் இருக்கின்ற கையும், அந்த ரெண்டும் வெளிப்படுவதனால பெண்கள் குற்றம் பிடிக்கப்பட மாட்டார்கள் என்று அவங்க சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இதுதான் ஓரளவுக்காவது Quran உக்கு விளக்கம் சொல்லப்பட்டதுல ஓரளவுக்காவது சஹீஹாக வந்திருக்கிற செய்தி. இன்னும் பல நபித்தோழர்கள் சொன்னாங்க, பெண்களுடைய உடம்பில் இருக்கின்ற அழகல்ல அது, அவர்கள் அணிகின்ற ஆடையில் இருக்கின்ற அழகு, அது வெளிப்படுறதுனால குற்றம் இல்ல, அப்படி விளக்கம் சொன்ன சஹாபாக்களும் இருக்கிறாங்க. இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா, யார் அவங்க?
யார் அவங்க? அன்பார்ந்தவர்களே, இந்த இஸ்லாமிய உம்மத்துக்கு Quran ஐயும் சுன்னாவையும் கட்டி காத்து தந்தவங்கண்டா அந்த பட்டியல்ல ஷாஃபி இமாம் அவர்களை முதலிடத்துல சேர்க்கலாம். அந்த ஷாஃபி இமாம் அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்களும் சொல்றாங்க, முகமும் மணிக்கட்டு வரையில் இருக்கின்ற கையும் பெண்களுடைய ஔரத்துல வராது, மறைக்க வேண்டிய பகுதியில வராது, அது அல்லாஹ் சொல்லுகின்ற தானாக வெளிப்படுகின்ற பகுதியில் அது வரும் என்று இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா அவர்களும் விளக்கம் சொல்கிறத பார்க்கிறோம். இப்ப சஹாபாக்களுக்கு இடையில இந்த ரெண்டு கருத்து வந்திருக்குதே. ஷாஃபி இமாம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்டது, சஹாபாக்கள் ஒரே விஷயத்துல ரெண்டு கருத்து கொண்டா யாருடைய கருத்தை எடுக்கணும்? ஷாஃபி இமாம் அவங்க சொன்னாங்க, எந்த சஹாபியிட கருத்து Quran உக்கும் சுன்னாவுக்கும் நேர்படுதோ அதைத்தான் எடுக்கணும்னு சொன்னாங்க. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அந்த அடிப்படையில இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க Ibnu அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த வசனத்துக்கு எதை விளக்கமா கொடுத்தாங்களோ, சூரத்து நூர்ல வருதுதானே, வலா யுப்தீன ஸீனத்தஹுன்ன, மூமினான பெண்மணிகள் தங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்த வேண்டாம், அதிலிருந்து வெளிப்பட்டதை தவிர என்று சொன்னாங்களே, அதுக்கு Ibnu அப்பாஸ் என்ன விளக்கம் சொன்னாங்க? மணிக்கட்டு வரையிலான கையும் முகமும் சொன்னாங்களே, அதே விளக்கத்தை இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க சொன்னாங்க. இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லா உலகத்தில் அதிகமாக பின்பற்றப்படுகின்ற மதுஹபு என்று சொல்றோமே, ஹனபி மதுஹபு, அந்த மதுஹபுடைய இஸ்ஸாபுகர் என்று சொல்றாங்க. அந்த அபூ ஹனீஃபா இமாம் அவர்களும் அதே கருத்தை தான் சொன்னாங்க. மாலிக் இமாம், அஹ்மது இப்னு ஹம்பல் இமாம் அவர்களுடைய கருத்துக்களை தேடி பார்த்தாலும் என்னதான் வருகிறது? ஒரு பெண்ணுடைய ஔரத்துல முகம் மணிக்கட்டு வரையிலான கையை தவிர்த்து மற்ற பகுதிகள் தான் வரும் என்று அவர்களும் என்ன செய்றாங்க, அவர்களுடைய கருத்துக்களை சொல்றாங்க. அன்பாண்டவர்களே, இப்படி Quran சுன்னாவை கட்டிக்காத்த சஹாபாக்களாக இருக்கட்டும், தாபீங்களாக இருக்கட்டும், இமாம்களாக இருக்கட்டும், இந்த கருத்தின் பக்கம் கருத்து சொல்லக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. அதே நேரம் Ibnu மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் அவங்களோட முழு உடம்பும் மறைக்கப்பட வேண்டும்ன்ற கருத்துல இருந்தாங்கன்றதையும் ஒரு கருத்தாக வந்திருக்குது. ஆனா அது சஹீஹா லைஃபான்றதெல்லாம் ஆழமான விமர்சனம் இருக்குது. இந்த ரெண்டு கருத்து அன்றைய காலம் தொட்டு இருக்குதுன்றதை நானும் நீங்களும் மறந்துடப்படாது. அன்பாண்டவர்களே, இன்னொரு வசனம் உங்களுக்கு நான் பதிவு செய்தேன். அது என்ன வசனம்? அது சூரத்துல் அஹ்ஸாபுடைய 59வது வசனம். அது என்னது? பெண்மணிகள் தங்களுடைய அந்த ஜில்பாபை தனக்கு மேலால் தொங்க போட்டுக் கொள்ளட்டும். இந்த வசனத்துக்கு Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு விளக்கம் சொல்ற நேரம் இப்படி ஒரு விளக்கம் சொன்னாங்களாம். என்ன அது? ஒரு பெண்மணி தன்னுடைய உடுப்புக்கு மேலால தலைக்கு மேலால் ஒரு சால்வையை போடணும், அந்த சால்வையை முகத்தை மூடி போடணும், ஒரு கண்ணை மட்டும் துறந்து விட வேண்டும், மத்ததெல்லாம் மூடிடணும்னு ஒரு விளக்கம் சொன்னாங்க. அது சம்பந்தமா வரக்கூடிய அறிவிப்பாளர் தொடர் பலவீனமானதுன்றதையும் என்ன செஞ்சுக்கொள்ளணும், நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய கருத்தாக சஹீஹாக பதிவு செய்யப்பட்டிருப்பது இரண்டு மணிக்கட்டு வரையிலான கை முகம் என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, இப்பொழுது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்து பெண்களுடைய நிலையை நாங்கள் எடுத்து பார்ப்போம். ஏண்டா Quran லயோ ஹதீஸ்லயோ எது துறக்கப்பட வேண்டும் என்பது தெளிவாக வரல. அப்படி இருக்கும் பொழுது இந்த Quran வசனங்களை முதலாவது நடைமுறைப்படுத்திய சமூகம் சஹாபி பெண்மணிகள் அல்லவா? அவர்களுடைய வாழ்க்கையில நாங்க போய் பார்த்தா அவங்களோட வாழ்க்கையில முகத்தை மூடினத்துக்கும் ஆதாரம் இருக்குது, முகத்தை துறந்தத்துக்கும் ஆதாரம் இருக்குது. நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், மார்க்கத்தை சரியாக படிக்காத, Quran சுன்னாவிலே தெளிவில்லாமல் Quran உடைய சட்டங்களை மறுத்து பல சஹீஹான ஹதீசுகளை தூக்கி வீசிய ஒரு சில அறிவீனர்கள், இன்னைக்கு சிடிஜே என்று சொல்றோம், SLTJ என்று சொல்றோம், இதுல இருக்கக்கூடிய ஒரு சில அறிவீனர்கள் என்ன சொன்னாங்க தெரியுமா? சஹாபி பெண்மணிகள் மூடினத்துக்கு ஆதாரமே இல்லையா, ரசூலுல்லாஹ்வோட மனைவிமார் மட்டும்தான் மூடினாங்களாம். அன்பார்ந்தவர்களே, மார்க்கம் தெரியாவிட்டால் படிக்க வேண்டும். அறப்படித்த நிலையில் மார்க்கம் பேச போய் அடுத்த சமூகத்தை வழிகேட்டுக்கு கொண்டு போயிடக்கூடாது. பாருங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முகத்தை திறந்திருந்ததற்கான ஆதாரங்களை சொல்வதானால் அது ரசூலுல்லாஹ் நீங்க துறங்கன்னு சொன்னதோ நீங்க மூடுங்கன்னு சொன்னதுக்கும் ஆதாரம் இல்ல. சாபி பெண்மணிகளுடைய நடைமுறை. அதற்கு ஒரு சிறந்த ஆதாரமாக சொல்ல முடிந்த ஒரு ஆதாரம் என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல பெண்மணிகளும் என்ன பண்ணுவாங்க, பெருநாள் தொழுகைக்காக திடலுக்கு போவாங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ்வோட காலத்துல பெருநாள் தொழுகை பள்ளியில நடத்தல, ரசூலுல்லாஹ் திறந்த வெளிகள்ல நடத்தி இருக்கிறாங்க. அதுக்குன்னு சில இடங்களை ஏற்பாடு பண்ணி வச்சிருந்தாங்க ரசூலுல்லாஹ். அந்த இடத்துக்கு பெண்மணிகளை எல்லாம் ரசூலுல்லாஹ் வர சொல்லுவாங்க. அப்படி ஒரு பெருநாளுடைய தினத்துல ரசூலுல்லாஹ் ஆண்களுக்கு உரை நிகழ்த்துறாங்க. உரை நிகழ்த்தி விட்டு பெண்களுக்கு கேட்கவில்லை என்பதனால பெண்கள் இருக்கிற இடத்துக்கு போய் உரை நிகழ்த்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட போய் அவர்களோட தோள்ல சாஞ்சி கொண்டு பெண்மணிகளுக்கு அறிவுரை பண்றாங்க. அந்த நேரம் என்ன பண்றாங்க? யா மாஷரன் நிசா, பெண் சமூகமே, அல்லாஹ்வை பயந்துக்கங்க, உங்களை நீங்க நரகத்திலிருந்து பாதுகாத்துக்கங்க, அதிகம் அதிகம் சதக்கா செய்யுங்க, உங்களை நான் அதிகமா நரகத்துல கண்டேன் என்று சொல்ற நேரம் பெண்களுடைய மஜ்லிஸில் இருக்கிற ஒரு பெண்மணி எழும்புறா.
எழும்பி கேட்கிறா, அல்லாஹ்வின் தூதரே, பெண்களாகிய நாங்கள் அதிகம் நரகம் போறதுக்கு என்ன காரணம்னு கேட்கிறா. இந்த பெண்ணை பத்தி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிப்பு செய்யற நேரம் எப்படி அறிவிப்பு செய்யறாங்க தெரியுமா? ஃபகாமத் இம்ரஅத்துன் மின் சீதத்தின் நிசாஇ சஃபஆ அல் ஹத்தைன். எப்படி சொன்னாங்க? பெண்களுடைய சஃபையில நடுவுல இருந்த ஒரு பெண்மணி எழும்பினா. எப்படிப்பட்ட பெண்மணி? கன்னத்தில் குழி விழுந்திருந்த பெண்மணி என்று சொன்னாங்க. அன்பாண்டவர்களே, ரசூலுல்லாஹ்வோட மஜ்லிஸ்ல பெண்கள் எல்லோரும் முகத்தை மூடி இருந்தால் எப்படி பிலால் ரலியல்லாஹு அன்ஹு கன்னத்துல குழி விழுந்த பெண்மணி என்று சொன்னாங்க? முகத்தை திறந்திருந்ததனாலதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு அந்த பெண்மணியை பத்தி சொல்ல முடிஞ்சது என்று Quran சுன்னாவுடைய உலமாக்களே இந்த ஆதாரத்தை வைத்து பெண்கள் முகத்தை திறக்கலாம்ன்றதுக்கு என்ன பிடிச்சாங்க? ஆதாரம் பிடிச்சாங்க. இந்த செய்தியை இதே வார்த்தையோடு முஸ்லிம்ல நீங்க பார்க்கலாம். அதே போல நீங்க Bukhari யில போய் 1838வது இலக்க செய்தியை பார்த்தீங்கன்னா, ஹஜ்ஜிக்கு போற நேரம், உம்ராவுக்கு போற நேரம் இஹ்ராம் அணிவாங்க பாருங்க. இந்த இஹ்ராம் அணியக்கூடிய நிலையில ரசூலுல்லாஹ் கிட்ட கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, இஹ்ராம் அணிந்தவர் எதனையெல்லாம் அணியக்கூடாது அப்படின்னு கேட்ட நேரம் ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிட்டு பல உடுப்புகளை சொல்றாங்க. அதுல ஒன்று என்ன சொல்றாங்க? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெண்மணிகள் வலா தன்தகிபுல் மர்அத்துல் முஹரிமத்து, இஹ்ராம் அணிந்திருக்கிற பெண்மணி முகத்துக்கு திரையிடக்கூடாது. எப்படி சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? வலா தன்தகிபுல் மர்அத்துல் முஹரிமத்து, இஹ்ராம் அணிந்திருக்கின்ற பெண்மணி முகத்துக்கு என்ன செய்யக்கூடாது? முகத்தை மூடக்கூடாது. வலா தல்பிசுல் கஃபாசைன், இந்த மணிக்கட்டு வரையிலான கையை மூடுறதுக்கு இன்றைக்கு நாங்க சொக்சு பாவிப்போம் பாருங்க, அது மாதிரி அண்டை கொண்ட பாவிச்சிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது அந்த பெண்மணிகள் அணிய வேண்டாம். எந்த ரெண்டையும் ரசூலுல்லாஹ் டார்கெட் பண்றாங்க? பெண்மணிகளை பொறுத்த வகையில அவங்களுக்கு சுற்றி தைக்கப்பட்ட ஆடை அணியக்கூடாதுன்ற நிபந்தனை இல்ல. அவங்களுக்கு அபாயா உடுக்கலாம், அவங்களுக்கு சாதாரண உடுப்பு எஹ்ராம்ல உடுக்கலாம். ஆனா ரசூலுல்லாஹ் பெண்களோட விஷயத்துல குறிப்பிட்டு சொன்னது என்ன தெரியுமா? முகத்தை முகக்கவசம் போட்டு மூடக்கூடாது, கையை அதற்குரிய ஆடையை கொண்டு மூடக்கூடாதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இதை வச்சு Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் யாரு? Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் சொல்றாங்க, இஸ்லாத்துல பெண்கள் முகம் மூடுவது கட்டாயம் என்றிருந்தால் ஆண்களை அதிகம் சந்திக்கின்ற இந்த இடத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இதை அணிய வேண்டாம் என்று சொல்லி இருக்க மாட்டாங்க. எனவே இங்கிருந்து பெண்மணி ரெண்டு விஷயம் விளங்குறாங்க. ஒன்று என்ன, ரசூலுல்லாஹ்ட காலத்துல பெண்மணிகள் முகத்தை மூடுறவங்களா இருந்தாங்க, மணிக்கட்டு வரையில கையை மூடுறவங்களா இருந்தாங்க. அதனாலதான் ரசூலுல்லாஹ் இஹ்ராம் அணிஞ்ச பெண்மணிகள் இந்த ரெண்டையும் செய்யவானம்னு விளங்கி, இது ரெண்டுக்கும் ஆதாரம். எதுக்கு? பெண்கள் விரும்பினால் முகத்தை மூடலாம், விரும்பினால் துறக்கலாம் என்பதற்கு இந்த ரெண்டுக்கும் இது ஆதாரமாக இருக்கும் என்ற செய்தியைத்தான் இந்த ஹதீஸிலிருந்து Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் சொல்றாங்க. அதுவும் குறிப்பாக இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லா அவங்க இந்த நிலைப்பாட்டில் தான் இருந்தார்கள் என்பதை இந்த இடத்தில் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, அதே போன்று இன்னொரு ஹதீஸ் ஆதாரத்துக்கு கொண்டு வராங்க. என்ன? ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜிக்கு போறாங்க. ஹஜ்ஜில போய் ஒரு கட்டத்துல தன்னுடைய சகோதரன் Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அங்க இருக்கிறாங்க தானே, அவங்கட சகோதரன் ரசூலுல்லாஹ்வுடைய சகோதரன் தானே ஃபதுல் Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அவங்கள தன்னுடைய ஒட்டகத்துல பின்னால வைத்துக் கொண்டு போகிற நேரம் ஹஸ்அம் கிளையாரை சேர்ந்த ஒரு பெண்மணி, அதுவும் அழகான பெண்மணி ஹதீஸ்ல வருது, அவங்க ஒரு கேள்வி கேட்க வராங்க. அந்த நேரம் ஃபதுல் Ibnu அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அந்த பெண்ணை திரும்பி பார்க்க ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, இவங்கட பார்வை அப்படியே அடுத்த பக்கம் திருப்பி விடுறாங்க. இங்கிருந்து Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஹஜ்ஜத்துல் வதா என்பது ஹிஜாபுடைய சட்டத்துக்கு பின்னால் இறங்கினது. அதுல அந்த பெண்மணி முகத்தை திறந்து கொண்டு வந்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹ்ட காலத்துல முகத்தை திறக்கிற நிலை இருந்திருக்கிறது என்பதற்கு Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் இந்த ஆதாரத்தை சொல்கிறார்கள். அதே போன்று இன்னொரு ஆதாரத்தை கொண்டு வந்தாங்க. Bukhari யில 578வது இலக்க செய்தி என்ன? ஆயிஷா நாயகி சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல ஈமானிய பெண்மணிகள் நாங்க ரசூலுல்லாஹ்வோட சுபகு தொழுகையில கலந்து கொள்வோம். தொழுகை முடிந்தவுடனே நாங்க என்ன செஞ்சிருவோம், திரும்பி வீட்டுக்கு வருவோம். இருட்டின் காரணமாக எங்களை யாரும் இனம் கண்டுகொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்ற இந்த ஹதீஸை வச்சும் பெண்கள் என்ன செய்யலாம், முகத்தை திறக்கலாம் என்கிற கருத்தை Quran சுன்னாவுடைய உலமாக்கள் எடுத்தார்கள் என்ற பகுதியை நாங்கள் பார்க்கிறோம். அடுத்ததாக இன்றைக்கு இந்த SLTJ அல்லது CTJ போன்றவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல பெண்கள் முகத்தை மூடியதற்கு ஆதாரம் இல்லை என்று சொல்கிறார்களே, அவர்களுடைய கருத்து தவறானது என்பதற்கு ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ஒரு செய்தியை பார்க்கிறோம். ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஹிஜாபு பத்தி கேட்க வராங்க. கேட்க வர நேரம் அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ்வோட காலத்துல நாங்க ஹஜ்ஜிக்கு போனோம். போனா நாங்க ஆண்கள் பெண்களோடு கலந்து விடக் கூடாது என்பதற்காக ஆயிஷான என்ன பண்ணுவாங்களாம், ஆண்களை விட்டு ஒதுங்கி தான் என்ன செய்வாங்களாம், தவாஃபு செய்வாங்களாம். அந்த நேரத்துல சில பெண்மணிகள் வந்து கேட்பாங்களாம், ஆயிஷா அம்மையார் அவர்களே, நாங்களும் போய் இந்த கல்லை முத்தமிட்டுட்டு வருவோமே அப்படின்னு சொல்ற நேரம் ஆயிஷா நாய் அவங்களோட பேச்ச கேட்காம அதை தட்டி விட்டுட்டு போயிருவாங்களாம். ஏன்? ஆண்களோட கலந்து போய் அந்த கல்லை முத்தமிடக் கூடாது சொல்லிட்டு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ்வோட காலத்துல நடந்த செய்தி, அந்த பெண்மணிகள் என்ன பண்ணுவாங்களாம், இரவையில் தன்னை மறைத்து கொண்டு முத்தனக்கிராத்தின் வரக்கூடிய வாசகத்தை பாருங்க, தன்னை மறைத்து கொண்டு போய் அந்த கல்லை முத்தமிட்டுட்டு வருவாங்க என்ற செய்தியை Bukhari யில நாங்க பார்க்கிறோம். அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, Bukhari யில 1618வது இலக்க செய்தி. எனவே ரசூலுல்லாஹ்வோட காலத்துல ரசூலுல்லாஹ்வோட மனைவியை தவிர வேறு எந்த பெண்மணிகளும் முகத்தை மூடவில்லை என்று SLTJ அல்லது CTJ போன்றவர்கள் இந்த பிரச்சாரத்தை முகத்தை மூடுகின்ற பெண்மணிகளுக்கு எதிராக வைப்பார்களாக இருந்தால் அவர்கள் Bukhari யை சரியாக படிக்கவில்லை, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்து பெண்மணிகளின் ஆடையை சரியாக படிக்கவில்லை, படிக்காமல் தவறான கருத்தை சமூகத்துக்கு பரப்புகிறார்கள் என்பதையும் நானும் நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ரசூலுல்லாஹ்விடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி, இஹ்ராம் அணிந்த பெண்மணி எப்படி ஆடை அணிய வேண்டும்? அவர்களுக்கு ரசூலா என்ன சொல்றாங்க? அவர்கள் முகத்தை மூடக்கூடாது, மணிக்கட்டு வரையிலான கையை மறைக்க கூடாது. இங்கிருந்து Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் எப்படி விளங்குறாங்க? ரசூலுல்லாஹ்வோட காலத்துல சாதாரணமாக பெண்கள் முகத்தை மூடுகிற கலாச்சாரம் இருந்தது, மணிக்கட்டு வரையில் கையை சொக்சு போன்றொன்றை போட்டு மூடுகிற கலாச்சாரம் இருந்தது என்று Quran சுன்னாவுடைய அறிஞர்கள் சொன்னார்கள். எனவே இந்த செய்திகளை எல்லாம் பார்க்கின்ற நேரம் முகத்தையும் மணிக்கட்டு வரையில் இருக்கின்ற கையையும் தவிர்த்து மற்றெல்லா பகுதிகளையும் அந்நிய ஆடவர்களுக்கு உடல் கட்டமைப்பு தெரியாத அளவுக்கு முழுக்க மறைப்பது கட்டாயம், முழுக்க மறைப்பது கட்டாயம். முகத்தையும் மணிக்கட்டு வரையில் இருக்கின்ற கையையும் பொறுத்தவரையில் ஒரு பெண்மணி விரும்பினால் மறைப்பால், விரும்பினால் திறப்பால். யாராவது ஒருவர் மறைப்பதை கட்டாயப்படுத்தி திணித்தாலோ அல்லது மூடுவது ஹராம் என்று சொன்னாலோ அவர்கள் இஸ்லாமிய வரம்பை மீறி செல்கிறார்கள் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. எனவே அன்பாண்டவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒரு பெண்மணி நான் என்னை யாருக்கும் காட்ட விரும்பவில்லை, நான் முழுக்கவும் மறைக்க விரும்புகிறேன் என்று விரும்பினால் அந்த பெண்மணிக்கு தாராள உரிமை இருக்கிறது என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது.